எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான். ஆமாம் சிஸ்டர், இப்படி சொல்லியிருந்தா உங்களுக்கு சோறு கிடைக்கும். நானும் நம்புறேன் சிஸ்டர். ஆமாம், இப்படி சொன்னாதான் சோறுன்னு சொன்னாங்க, அதான் சொல்லியாச்சு. சத்யா சிஸ்டர் வாங்க. என்ன மண்டையில் அடிபட்டுச்சா? பிரியா வரலையா சிஸ்டர்? வருவான் வருவான். தலைவலியா சத்யா சிஸ்டர்? கரெக்டா சிஸ்டர், உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துட்டாங்களாம் தர்சினி. சாப்பிட்டீங்களா தர்சினி? என்ன சாப்பாடு? எங்க சத்யா சிஸ்டரை காணோமே. சத்யா சிஸ்டர் இருக்கீங்களா? பிரியா வந்தாலும் வரட்டினாலும் கியூட் ஏஞ்சல் நான் வருவேன் சிஸ்டர். அதான் உங்க மனசுல ஆழமா யாரோ நீங்க ஏஞ்சல் ஏஞ்சல்னு பதிய வச்சிருக்காங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர். மோர் அண்டால வெள்ளரிக்காய் சாப்பிட்டீங்களா? அண்டா நிறைய வெள்ளரிக்காய் குடிச்சிங்களா? வேற லெவல் போங்க.
அண்டாவா சொல்லி முழிக்கிறீங்க. அண்டா? அண்டா, ஓகே ஓகே. நான் கூட அண்டா நினச்சிட்டேன். சிஸ்டர், அண்டா இல்லை, மோர் வெள்ளரிக்காய் சாப்பிட்டே சொன்னேன். உங்களுக்கு தான் ஏப்பம் பலமாக இருக்குது சிஸ். என்ன சாப்பிட்டீங்க? நானும் ஒரு க்ரீன் டீ, அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள், கொஞ்சோண்டு கிரேப்ஸ், அதுதான் சாப்பிட்டேன். அது ஏப்பம் வருது. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் தர்ஷினி. அண்டுன்னு போடுனீங்க தெரியுது.